தமிழ் தேசிய முதன்மை போராளி, பட்டியல் வெளியேற்றத்தின் தந்தை தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களின் பதினாலாவது குரு பூஜை விழாவிற்கு வந்த அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் மற்றும் சமுதாய தலைவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நான் பெரும்பான்மையாக அழைப்பு வச்ச எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கேற்றாங்க. அதுவே பெரிய வெற்றி. அது வந்து என் தியா தந்தையோட தியாகத்துக்கு கிடைச்ச வெற்றி, என் சமுதாயத்தோட இழப்புக்கு கிடைச்ச வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி இந்த வருஷம் எல்லா இளைஞர்களுமே ஒரு கட்டுப்பாடோட ஒரு நீட்டாக வந்துட்டு போனீங்க. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய வெற்றி. மது அருந்தி மேக்சிமம் யாரும் வரலை, தேவையற்ற கோஷங்கள் யாரும் போடலை, பெரும்பான்மையாக யாரும் போடலை. அதுவே வந்து நம்மளை வந்து அரசியல் நோக்கி பயணிக்கிறோங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்துச்சு. அதே மாதிரி எல்லா சமுதாய தலைவர்களும் வந்தாங்க, எல்லா கட்சியினரும் வந்தாங்க. வந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நம்ம சமுதாய இளைஞர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வரும் காலத்தில் நம்ம சமுதாயம் அரசியல் நோக்கி பயணிக்கணுங்கிறது மட்டும்தான் என்னோட ஆசை. நம்ம சமுதாயத்தில் இழந்தது போதும், இழப்பை மட்டுமே சந்திக்கணுங்கிறது கிடையாது. அந்த இழப்பை ச நிறைய சந்திச்சதுனால என் சமுதாயத்தில் திரும்ப யாருக்கும் அந்த நிலை வந்துடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் என் நோக்கமே தவிர இப்போ இளைஞர்கள் நினைக்கிறது எதுவுமே கிடையாது. பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா சமுதாயத்துலேயும் அப்பா ஒரு இணக்கமான சூழ்நிலையில தான் வச்சுருந்தாரு. இந்த பதிமூ பதிமூணு வருஷமாக நடக்கிற கொலைகள் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுதான்னு நீங்களே இளைஞர்கள் சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கி இந்த தலைவர் ஒரு அன்னைக்கெல்லாம் வந்து இன்றைக்கி நான் எல்லாரையும் எல்லா சமுதாயத்தையும் அனு அனுசரித்து ஒரு நட்பு ரீதியாக பழகுறேன்னா அதுக்கு காரணம் அப்பாவோட வளர்ப்பு மட்டும்தான். நம்ம வீட்டில் எல்லா சமுதாயத்தினரும் இருந்தாங்க. அதை நான் எப்படி உங்களுக்கு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து யாரையும் வேற்றுமை இது வரைக்கும் நான் இல்லை, அப்பாவோட வயசு மூத்தவங்க இருந்தால் பெரியப்பா சித்தப்பா, அவங்கள விட கம்மியாக இருந்தால் அண்ணன்னு சொல்லி தான் எங்கள் அப்பா வளர்த்தாங்க. அது எந்த சமுதாயம்னு சொல்லி வளர்த்ததில்லை. அன்னைக்கு அவங்க எனக்கு என்ன சமுதாயம்னு தெரியாது. இன்றைக்கி அதை பார்க்கும்போது அப்பா வந்து ஒரு சமத்துவ தலைவராக தான் இருந்தாங்களே தவிர சாதிய தலைவராக என்னால் பார்த்துக்க முடியல. அதுதான் உண்மை. இன்றைக்கி அந்த பதிமூணு வருஷம் நடந்த கொலைகள்லாம் நானே நினைக்கிறேன், எப்படி எதுக்கு இத்தனை கொலைகள் நடக்குது. இன்னொன்று, ப அருவாளுக்கு அருவாள் தான் தீர்வு, அடிக்கு அடி தான் தீர்வுன்னு சொல்லி அப்பா வந்து சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் வந்து ஒரு நல்ல சமுதாய தலைவருங்கிற பேர் எனக்கு வேண்டாம், என் சமுதாயத்தில் இழப்பு வேண்டாங்கிறது மட்டும்தான் என்னோட குறிக்கோள். இன்றைக்கி நான் இன்னொருத்தவங்களுக்கு நட்பு ரீதியாக பழகுறேன்னா என் சமுதாயமும் அந்த பாதையில் வருங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். இழப்பு போதும். இன்றைக்கி நம்ம இழப்பை மட்டும் சந்திச்சிட்டு இருக்கோம். அந்த இழப்போட வலி அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். உங்கள் வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி இருந்தால் அண்ணா நீ அருவா எடுத்து வெட்டுன்னு சொல்லுவாங்களா, இல்லை சித்தப்பா அருவா எடுத்து வெட்டுன்னு சொல்லுவாங்க? உங்கள் எல்லாரையுமே என் குடும்பத்தினராக தான் பார்க்குறேன், அண்ணன் சித்தப்பாவாக தான் பார்க்குறேன். என்னால் அந்த மாதிரி உங்களை கொண்டு போக முடியாது.
இன்னமும் இத்தனை அரசியல் கட்சியில் இருக்காங்க, எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், நம்ம சமுதாயத்துக்கான உண்மையான அங்கீகாரத்தை யாருமே இன்னும் கொடுக்கல. எத்தனை மாவட்ட செயலாளர் இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த அந்த இடத்துல நீங்கள் போய் போட்டி போடுங்க, நம்மளோ உங்கள் எல்லாரோட ஒரு ஸ்டஃப்பை காட்டுங்க, ஆளுமையை காட்டுங்க. இதெல்லாம் தான் உங்களை எல்லா சமுதாய எல்லா இளைஞர்களும் எல்லா கட்சியிலையும் முக்கியமான பொறுப்பில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இதே மாதிரி வரும் காலத்தில் அரசியலை நோக்கி பயணிக்கணும், சமுதாயத்துக்கான அரசியல் அடை அடையாளத்தை எட்டணும். இதுதான் என்னோட ஆசை. இன்றைக்கி நடந்த எல்லாமே என் தந்தையோட தியாகத்தோட பலனாக தான் பார்க்குறேன். இன்றைக்கி ஒத்துழைப்பு கொடுத்த என் தமிழ் என் சொந்தங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நடந்த எல்லா நிகழ்வையுமே என் தந்தையோட தந்தை தாயோட தியாகத்தோட பரிசாகவும் பார்க்குறேன், வெற்றியாகவும் பார்க்குறேன். அதே மாதிரி என் சமுதாயத்தோட மிகப்பெரிய வெற்றியாக பார்க்குறேன். வருங்காலத்தில் அரசியல் அரசியலில் நமக்கான அங்கீகாரத்தை அங்கீகாரத்தோட முதல் படியாக பார்க்குறேன். இன்றைக்கி வந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ரொம்ப நன்றி. என் என் சார்பாகவும் என் சமுதாயம் சார்ந்த அனைவர் சார்பாகவும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை எல்லா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வரும் காலத்தில் அரசியல் அங்கீகாரத்தோட அடுத்த அதே மாதிரி சமுதாயத்தோட முன்னேற்றத்துக்கு அரசியல் ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் நம்மளோட கல்வி. கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம், அது வந்து நம்மக்கிட்ட இந்த வாங்க முடியாத ஒரு செல்வம். அந்த செல்வத்தை என் சமுதாயத்தில் எல்லாருமே அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பாக வருங்காலங்களில் நடக்கும். எல்லாரும் உயர் பதவியில் இருக்கணும். அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் சொந்த தொழில் பண்ணணும், பெரிய பெரிய ஆண்டர்ப்ரனராக ஆகணும். இதெல்லாம் தான் பெரிய பெரிய தொழிலதிபராக ஆகணும். இதெல்லாம் தான் ஆசை. அரசியல்லையும் பெரிய உச்சத்தில் இருக்கணும் எல்லாருமே. அதே மாதிரி இன்றைக்கி வந்த எல்லாத்துக்கும் இன் இன்னொரு முறை என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை எல்லாருக்கும். என்னோட பயணம் கண்டிப்பாக சமுதாயத்தோட முன்னேற்றத்துக்காண்டி மட்டுமே தான் இருக்கும். தந்தையோட பாதையில் என்றைக்குமே என்னோட பயணம் தொடரும்.
தென்னாட்டு சிங்கமடா, சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவனடா. பசுபதி பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவரடா. தென்னாட்டு சிங்கமடா, சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவனடா. பசுபதி பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவரடா.
புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா. எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. புடிச்ச எங்க கைய வால் புடிச்ச பரம்பரடா. எத்தனையோ எதிரிகளை எதிர்த்து நின்னு ஜெயிச்சவர்டா. அடக்குமுறை செஞ்சவன அடக்கி வச்ச தலைவனடா. ஒடுக்குமுறை செஞ்சவன ஓட வச்ச தலைவனடா. வீரனுக்கே வீரனடா, வீரனுக்கே வீரனடா, மாவீர தலைவனடா. வீரனுக்கே வீரனடா, மாவீர தலைவனடா. பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே, பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே. சமத்துவத்தை காத்திடவே சத்தியமா வாழ்ந்தவர், ஏற்றத்தாழ்வு ஒழித்திடவே எழுந்தவர் தான் நம் தலைவர். கொள்கைக்காக வாழ்ந்தவர் குடும்பத்தையே இழந்தவர். கொள்கைக்காக வாழ்ந்தவர் குடும்பத்தையே இழந்தவர். காசு பணம் சேர்க்கவில்லை கடமை மாறா நம் தலைவர். சொன்ன சொல்லும் மாறமாட்டான் சொக்க தங்கம் நம் தலைவர். சொன்ன சொல்லும் மாறமாட்டான் சொக்க தங்கம் நம் தலைவர். கள்ளக்குடி நல்ல மகன், கள்ளக்குடி நல்ல மகன், மற்ற குடி நண்பன் அவர். கள்ளக்குடி நல்ல மகன், மற்ற குடி நண்பன் அவர். பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே, பசுபதி பாண்டியரே எங்கள் பசுபதி பாண்டியரே.